அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil rajaவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பிறக்கப் போகுது. இந்த புத்தாண்டில் நச்சன நாலு விஷயம் உங்களோட வாழ்க்கையில் மாறப்போவது உறுதி. யாரும் எதிர்பார்க்காத அந்த ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்க நபர்கள், நீங்கள் எதிர்பார்த்த தெய்வங்கள், நீங்கள் எதிர்பார்த்த கிரகங்கள் கொடுக்கப் போகுது, நடத்தி காட்டப்போகுது. இன்றைய பதிவில் அதை பற்றி பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க நம்ம சேனலில். ஏற்கனவே சனிவானுடைய வக்ர நிவர்த்தி பலங்கள் மற்றும் குருவானுடைய அதிசார வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசியில் ராசிநாதனான Guru பகவான் உங்களுடைய தனுசிற்கு ஏழாம் வீடான மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்கும் பொழுது. ஆனால் வக்ரமாக இருக்கிறார். உங்கள் தனுசு ராசியில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் என நான்கு கிரகங்களும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். இதில் உங்களுடைய நட்சத்திராதிபதி சுக்கிரன் உங்களுடைய தனுசு ராசியில தான் அமர்ந்திருக்கிறார். ஸோ நட்சத்திராதிபதியை ராசிநாதனான Guru பகவான் ஏழாம் வீட்டிலிருந்து பார்க்குறார். பதிலுக்கு சுக்கிரனும் குருவை பார்க்குறார். ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகளில் இந்த தனுசு ராசி பூராட பிறந்தவங்களுடைய வீடுகளில் திருமண வாழ்க்கை சம்பந்தமான திடீர் முடிவுகள் எடுக்கப்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய திருமணம் அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணம் என திடீரென விசேஷங்கள் நடக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எதிர்பார்த்த விசேஷங்கள் உங்களுடைய வீடுகளில், குடும்பத்தில் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறப்போகுது. இது முதல்ல இருக்குது. இரண்டாவது, சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. சனிவானுடைய மாற்றம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடையாது, பயிற்சி எதுவும் கிடையாது. ஆனால் ஜூன் மாதத்திற்கு பிறகு கடகராசிக்கு பயிற்சியை அடையக்கூடிய குருவானுடைய ஒன்பதாம் பார்வை சனிக்கு கிடைக்குது. நிச்சயமாக புதிய வண்டி வாகன மாற்றம் அல்லது வீடு மாற்றம் அல்லது நீங்கள் business பண்ணுறீங்களா, அந்த தொழில் ரீதியாக பெயர் அல்லது இடம் அல்லது தொழில் பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்களை, உங்களுடைய வேலையாட்களை அல்லது அந்த இயந்திரங்களை மாற்றக்கூடிய ஒரு நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருது. சரிங்களா? அடுத்தபடியாக மூன்றில் ராகு பகவான் கும்பராசியில் தன்னுடைய சதய நட்சத்திரத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பயணிப்பார். கூட பிறந்தவங்க அவங்களால ஒரு பிரச்சனைகள் இருக்குதுன்னா அது சரியாகும். கூட பிறந்தவங்க உங்களை விட்டு பிரியறதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரொம்ப நாளாக நான் இந்த ஒரு ஊருக்கு, இந்த ஒரு இடத்துக்கு நான் போகணுன்னு ஆசைப்பட்டேன் அப்படின்ற அந்த ஒரு பயணம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு நடக்கும். அடுத்தபடியாக கேது பகவான் உங்களுடைய தனுசிற்கு ஒன்பதாம் இட சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறாரு. அவரும் தன்னுடைய நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பயணிப்பார். ஸோ பாக்கியஸ்தானத்தில் கேது, ஓகேங்களா? அப்போது தந்தை அல்லது தந்தை வழி உறவுகளுடைய ஆயுளில் கவனம் தேவை. அவங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை கவனத்தோடு நீங்கள் இருக்கணும். அதுவே நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு பிரச்சனையா, அதில் ஒரு பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? மேலும் இந்த Velinadu யோகங்கள், Velinadu வாழ்க்கை, job போன்ற விஷயங்கள் கிடைப்பதற்கு சான்சஸ் இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். மேலும் அஷ்டமத்தில் Guru பகவான், அதாவது எட்டாம் இடான கடக ராசியில் Guru பகவான் ஜூன் மாதத்திற்கு பிறகு சென்று உச்சமடைவார். அப்போது திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் இருக்குது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு. உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக உத்தியோகமோ அவங்களுக்கு ஒரு வருமானமோ கிடைக்க போகுது. வாழ்க்கை துணை மூலமாக வரவோ சொத்தோ ஏதோ நகையோ கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மேலும் வாழ்க்கை துணை விஷயத்தில் ஒரு விடுதலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. விவாகரத்து, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருந்தால் அதுலேருந்து ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக வருமானமோ அல்லது சொத்து பத்துகளோ அல்லது விடுதலையோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைப்பதற்கு யோகம் உண்டு. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுமண வாழ்க்கைக்கு தயாராகி கொண்டிருந்தால் அதில் கூடுதல் கவனம் தேவை. ஸோ ஏற்கனவே ஒரு தடவை வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு அடுத்த ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மீண்டும் ஒரு கவனத்தோடு விழிப்புணர்வு தான் அந்த மறுமணத்துக்கு நீங்கள் தயாராகணுங்க. சரிங்களா? இதை மட்டும் மறந்துடாதீங்க. படிக்கிற மாணவர்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் கூட படிப்பில் வெற்றிகள் உறுதி. சரிங்களா? பெண்களை பொறுத்த வரைக்கும் கற்பு ஸ்தானத்தில் சில பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பழிச்சொல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஸோ அதனால் வீண் பழிச்சொல்லுக்கு ஆளாகாதீர்கள். ஓகேங்களா? வயதானவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கௌரவப்பட்ட பதவிகள் போன்றவை உங்களை தேடி வரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வயிறு சம்பந்தமான உடல் உபாதைகள் அதிகமான முறையில் வந்து சேரும். உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடும் கவனமும் தேவை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனுசு ராசி பூராட நட்சத்திரம் பிறந்த நீங்கள் வழிபட வேண்டிய மிக முக்கியமான தெய்வங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் தாங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வெற்றி மாலை சாத்தி வணங்குகின்ற பொழுது, அதுவும் புதன்கிழமை அன்று அந்த வழிபாடை செய்கின்ற பொழுது நீங்கள் நினைத்த அத்துணை காரியங்களிலும் வெற்றிகள் உங்கள் பக்கம் வந்து நிற்கும். அதிலிருந்து மாற்று கருத்தும் இல்லை. தவறாமல் அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.